அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருள்மிகு ஆனந்தவள்ளியம்பாள் அருள்மிகு சோமேஸ்வரர் திருக்கோயிலோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான சித்திரை திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மதுரை சித்திரை திருவிழாவைப் போலவே புகழ்பெற்றது மானாமதுரை சித்திரை திருவிழா. மே மாதம் முதல் தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமையன்று கொடியேற்றத்துடன் இந்த நிகழ்வு ஆரம்பமாக உள்ளது. மே மாதம் எட்டாம் தேதி சித்திரை இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமையன்று திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. மே ஒன்பதாம் தேதி சித்திரை இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று திருத்தேரோட்டம். மே பதினொன்றாம் தேதி சித்திரை இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று வீர அழகருக்கு எதிர்சேவை நிகழ்வுகள் நடைபெற உள்ளது. மே பனிரெண்டாம் தேதி சித்திரை இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று வீர அழகர் வைகையில் எழுந்தருள இருக்கிறார். இந்த நிகழ்வுல நாமும் கலந்து கொள்வோம், இறைவனது அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.